அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், கணவன் மனைவி, காதலன் காதலி சதா சர்வ காலமும் வசியமாகி இருக்க உதவக்கூடிய எளிமையான முறையில் செய்யக்கூடிய வசிய முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய கணவன் மனைவி அல்லது உங்களுடைய காதலன் காதலி எப்பொழுதும் உங்களுடனேயே வசியமாகி இருக்க வேண்டும், நல்ல முறையில் வாழ வேண்டுமென்றால் இதை நீங்கள் கண்டிப்பாக செய்து பார்த்து பலன் பெறலாம். இதை செய்வதற்கு ஏற்ற நாள் என்று பார்க்கும் பொழுது வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று இதை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த வசிய முறையை செய்வதற்கு கருநொச்சி, கருமஞ்சள், கருவூமத்தை, ஏரலிஞ்சில் மரப்பட்டை இவற்றை பயன்படுத்தி தயார் செய்ய வேண்டும். மேற்சொன்ன மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டி எடுத்து வந்து நிழலில் உலர்த்தி அதனுடன் ஏரலிஞ்சில் மரப்பட்டையையும் சேர்த்து பச்சை கற்பூரம் வைத்து கருக்கி அதனை கல்வத்திலிட்டு சுத்தமான காராம்பசுவின் நெய், குங்குமப்பூ, புனுகு இவற்றையும் ஒன்றாக சேர்த்து நமது காணொலியில் வரக்கூடிய இந்த மந்திரத்தை தொடர்ந்து பத்தாயிரத்து எட்டு முறை சொல்லி மை அரைத்து பயன்படுத்த வேண்டும். இந்த மந்திரம் ஹரி ஓம் கிளியும் மோகினி வாவா சீக்கிரம் வசி வசி ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் தயார் செய்து வைத்துள்ள இந்த மையினை முடிந்தால் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு நெற்றியில் வைத்தும், முடியாத பட்சத்தில் இதே மையுடன் சிறிதளவு மஞ்சள் சேர்த்து எச்சில் படாத தண்ணீரில் கலந்து அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில், கணவன் மனைவியாக இருந்தால் உங்களுடைய வீட்டின் முன்பக்கத்தில் அவர்கள் நடக்கக்கூடிய பாதையில் இதை தெளிக்கவும். காதலன் காதலியாக இருந்து வேறு வேறு ஊர்களில் இருந்தால் சம்பந்தப்பட்ட நபர்களுடைய ஊரில் யாரும் பார்க்காத வண்ணம் அவர்கள் வரக்கூடிய தெருவில் இந்த மை கலந்த தண்ணீரை லேசாக தெளித்து விட்டால் போதும்.
அதன் பிறகு உங்கள் மேல் அதிக அன்பும் முன்பு இருந்ததை விட பாசமும் ஏற்பட்டு உங்களுடன் நன்றாக பழக ஆரம்பிப்பார்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். இது எந்த விதமான கெடுதலும் இல்லாமல் நன்மைக்காக மட்டுமே செய்யும் பொழுது உங்களுக்கு சீக்கிரமாக பலன் கிடைக்கும். இதை செய்து பார்த்து பயன்பெற விரும்பக்கூடிய நபர்களுக்கு வாய்ப்பிருந்தால் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், உதவி தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.